தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمدك يا من شرح صدورنا بتلخيص البيان من المعان. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ரமலானில் கோல் சொல்வது அதிகம், ரமலானில் புறம் பேசுவது அதிகம், ரமலானில் கறியும் பஜ்ஜியும் போண்டாவும் சாப்பிடுவது அதிகம், ரமலானில் ஷாப்பிங் செய்வது அதிகம், ரமலானில் ஜகாத் திருட்டுகள் அதிகம். எனவே காலம் காலமாக ரமலானில் ஓபி அடிப்பதுதான் அதிகம் என்று கூறி என் வாதத்தை ஆரம்பம் செய்கின்றேன். கரெக்ட் தான் நடுவர் அவர்களே?
அதுவும் சரி.
ஏன்னா அதிகரிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறனால எதுவெல்லாம் அதிகரிக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டாதான் நீங்க கொஞ்சம் உஷாரா இருப்பீங்க. எனக்கு முன்னாடி பேசின எல்லாரும் வந்தாங்க. நடு அணித்தலைவர் ஃபைசுல்லா புகாரி ஹசரத் அவங்க வந்துட்டு எனக்கு என்னமோ அண்ணனுக்கும் தம்பிக்கும் வாய்க்கா தகராறு வந்துருச்சு போலக்கு.
அண்ணன்
பட்டிமன்றம் வந்ததுல இருந்து தம்பியவே தாக்கிட்டு போயிட்டாரு,
இல்ல அண்ணன் தம்பி சண்டையை கொண்டு வந்து பட்டிமன்றத்துல வச்சு பேசிட்டு இருக்கான்.
பட்டிமன்றத்துல பேசிட்டு போயிட்டாரு. சரி, அடுத்து இங்க அதிகரிக்கிறதுக்கான பாருங்க, பெண்கள் எல்லாம் இவ்வளவு கூட்டமா வலிஞ்சிருக்காங்களேன்னு சொன்னாரு. நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க, அவரு அடுத்த வருஷம் அட்மிஷனுக்கு ஆளை பிடிக்கிற சரி ஆளை பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் ஹாதியா பெண்கள் மாசம் இல்ல, அதனால பெண்கள் பிடிக்கிறதுக்கு அவர் என்ன செஞ்சாரு, ரெடி ஆயிட்டாரு.
ஐஸ் வச்சு ஆள் சேர்க்கிறாரு.
ஐஸ் வச்சு ஆள் சேர்க்கிறாரு. அடுத்து முஸ்தாக் அசத் வந்தாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எவ்வளவு பொறுமையா அழகா பேசும்போது நீங்க மயங்கி இருப்பீங்க. அவர் வந்து உஸ்தாத் கொஞ்சம் பாருங்க உஸ்தாத், பிறை பார்க்கிற விஷயத்துல ஆரம்பிச்சாரு
ஆரம்பத்துல அமுல் பேபி மாதிரி ஆரம்பிச்சாரு
ஆரம்பிச்சாரு. ஆனா எனக்கு என்னவோ நடுவருக்கு ஐஸ் வச்சுட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நடுவர் உஸ்தாத் கொஞ்சம் இறக்கப்பட்டு போட்டுருங்க உஸ்தாத் அப்படின்னு நடுவருக்கு ஐஸ் வச்சுட்டு போயிட்டாரு. சரி, ஃபர்ஸ்ட் உள்ளவர் பெண்களுக்கு ஐஸ் வச்சுட்டாரு, ரெண்டாவது உள்ளவர் நடுவருக்கு ஐஸ் வச்சுட்டாரு. சரி, மூணாவது உள்ளவராவது பட்டிமன்ற தலைப்புக்கு தோதுவா பேசுவார்னு பார்த்தா மீதம் இருக்கிறது யாரு? ஆண்கள் தான். வலிக்கையில வலிக்கு விழுந்துட்டார் நடுவர் அவர்களே,
அவர் நிர்வாகத்துக்கு ஐஸ் வச்சுட்டே போயிட்டார்.
போயிட்டாரு. அதனால கண்ணியமிருந்த நடுவர் அவர்களே, ரமலானில் தலைப்பு என்னன்னா, ரமலானில் மக்களிடம் பேணுதல் அதிகரிக்கிறதா குறைந்திருக்கிறதா? தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சுன்னத் ஜமாத் சுன்னத் ஜமாத் அம்மாப்பேட்டை மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுக்கு நான் ஒரு நன்றியை செலுத்துறேன். எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை என்னன்னா, பல பட்டிமன்றங்கள்ல நடுவர் சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு அழகான கவிதையை சொல்லி நான் என்னுடைய தலைப்புக்குள்ள போகலான்னு ஆசைப்படுறேன். சொல்லிடலாங்களா நடுவர்?
நாலு நிமிஷம் ஆச்சு, எப்ப தலைப்புக்கு போவீங்க?
நடுவர் அவர்களே, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ முடிச்சிடுறேன். தலைவர், அதாவது இந்தியாவின் தலைநகரம் டெல்லி, செவுத்துல ஓடுறது பள்ளி, பசங்க விளையாடுவாங்க கில்லி, குளத்துக்கு குளத்துல பூக்கிறது அள்ளி, நடுவர் சரியான தீர்ப்பு கொடுக்கலனா உங்களுக்கு கொல்லி கொல்லி என்று சொல்லி நான் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
எல்லாம் மிரட்டுற ஆளுகளாவே வர்றாங்க.
நடுவர் அவர்களே,
எப்படி சிக்கி இருக்கேன் பாத்தீங்களா?
நடுவர் அவர்களே, இன்னைக்கு ரமலானுடைய காலத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து ரமலானே வருக ரஹமத்தை தருக என்ற காலமெல்லாம் போய் இன்னைக்கு ரமலானே வருக ரவுடிகள் பெருகன்ற சொல்ற காலமா மாறிடுச்சு நடுவர் அவர்களே. சின்ன சின்ன காரணத்திற்காக வேண்டி, சாதாரண காரணத்திற்காக வேண்டி மக்கள் எல்லாம் இன்று பேணுதலை இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நீ பெரியவனா நான் பெரியவனான்னு காட்டுறதுக்கு பல இடங்கள்ல பெறையில ஆரம்பிச்சு இன்னைக்கு நோன்பு கஞ்சியில இருந்து சஹரு சாப்பாடு கூட, அட அந்த ஆஜியார் நல்லா தானே இருக்காரு, மங்கள பங்களா மாதிரி வீடு கட்டிட்டு பள்ளியில சஹரு செய்ய வந்திருக்காரு, இது என்ன நியாயம்ட்டு ஈகோ பிடிச்சிட்டு அலைகிறாங்க நடுவர் அவர்களே. மாமியார் மருமகை சண்டை கூட ஒரு கல ஒரு கட்டத்துல தீர்ப்பு செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் ரமலானுடைய ஆரம்பத்தில் பிறையுடைய அந்த சண்டையை கியாமத் நாள் வந்தாலும் தீர்க்க முடியாது நடுவர் அவர்களே. இதுதான் யதார்த்த உண்மை. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும்னு ஒரு அழகான பழமொழி பழமொழி சொல்லுவாங்க. எல்லா காலங்களை விட இந்த ரமலானுடைய காலங்கள்ல தான் எண்ணம் சரியா அழகா இருக்கணும். ஆனா இன்னைக்கு எண்ணங்கள் அப்படியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா ரமலான்ல பெண்கள் படுத்துற அந்த பெண்களுடைய எண்ணம் இருக்கிறது, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை நடுவர் அவர்களே. ஏ கத்தீஜா இங்க வாடி, அவ பாரு ஊருக்கே தெரியற மாதிரி என்ன செய்யறா, வேஷ்டி சேலை கொடுக்கறா. அட இங்க பாரு, எனக்கு டிசைன் சரியில்லை பாரு, குடுக்கறது தான் கொடுக்கறா, ஒழுங்கா கொடுக்க மாட்டா. இப்படி கோல் சொல்லியும் புறம் பேசியுமே வாழ்ந்து பழகி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்குள்ள பெண்களுக்கு சில பேர் வச்சு டிஃபரெண்டா இருக்கு. என்ன தெரியுமா? பலா பாத்திமா, அவா புடிச்ச ஆயிஷா, கஞ்சூஸ் கரீமா, அது மட்டுமல்ல சிடுமூஞ்சு ஜீனத்துன்னு இப்படி அடமொழி வச்சுட்டு அடுத்தவங்களை பொறுத்தவரைக்கும் என்னென்ன பேர் அடுத்தவங்களை குறை சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே.
பெண்கள் கூட்டம் ஜாஸ்தியா தான் இருக்கு, நேரா நிக்கிறீங்க. உஷாரா இருக்கு.
நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் சொல்லி ஆரம்பிக்கிறேன்.
யாரோ முட்டை வச்சிருக்க மாதிரி தெரியுது, பார்த்து.
நடக்கிற உண்மையை சொன்னா நம்ம பெண்மணிகள் கோவப்பட மாட்டாங்க, ஏன்னா அவங்க அப்படி இல்லைன்னு நல்லா தெரியும். எனவே ஆமா, இப்ப நான் நான் பட்டிமன்றம் முடிச்சுட்டு போற வரைக்கும் நல்லவங்க.
இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க.
ரமலான் நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலான்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, பேணுதல் என்பது இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா, அல்லது ரமலானுடைய முப்பது நாட்கள்
ரமதானுடைய முப்பது நாளும் வருஷம் முன்னூத்தி ஐம்பது அறுபத்தஞ்சு நாளும் பேணுதலா இருக்கணும்.
பேணுதலா இருக்கணும்.
எல்லா நாளும்
ஆனா இன்னைக்கு ரமலானுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? பரிதாபகரமான நிலையில இருக்கு நடுவர் அவர்களே. ரமலான் அன்னைக்கு இரவு பள்ளியில மீட்டிங், அதிகாலை காலையில சஹர்ல சேட்டிங், ஈவினிங் டைம்ல இஃப்தார்ல ஈட்டிங், ரெண்டு நாளுக்கு அப்புறம் ரமலானுக்கு ஹேட்டிங், டாடா காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க நடுவர் அவர்களே. ரமலானுடைய முதல் ரெண்டு நாள்ல பார்த்தா தராவியுடைய சஃப்பு பள்ளி வலிஞ்சு இருக்கும், பள்ளி நிறைய இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த ரெண்டு நாட்கள்ல பார்த்தா எட்டு சஃப்பு, ஆறு சஃப்பு, அஞ்சு சஃப்பு, பத்தாவது நாள்ல ஒரே ஒரு சஃப்பு தான் இருக்கும். நிதர்சனமா உண்மையா இல்லையா?
கடல் உள்வாங்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கும்.
இருக்கு. ஆனா கடைசியில நிறைய பள்ளிகள்ல தராஹி இமாமும் மோதினார் மட்டும் தொழுது நிறைவேற்றுகிற கொடூரம் நடக்குதா இல்லையா நடுவர் அவர்களே?
இருக்கு.
நிறைய இடங்கள்ல இருக்கு.
ஆஹா.
எனவே அது மட்டுமல்ல, ஜகாத் கொடுக்கறதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, ஜகாத்துடைய தொகையை வீடு தேடி போய் கொடுங்க அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஜகாத் கொடுக்கறதுக்கு ரெண்டு சைடுல நம்முடைய நம்ம ஆட்கள் எல்லாம் சொன்னாங்க. ஒண்ணு டோக்கன் கொடுத்துட்றாங்க, அந்த டோக்கனை போய் அவங்க வீட்டுல கொடுத்து அவங்களா வாங்கிக்கணும். அது மட்டுமல்ல, ஏத்திகாஃபுடைய சம்பந்தமாக சொன்னார்கள். ஏத்திகாஃபுடைய சம்பந்தமாக நம்முடைய எல்லாரும் என்ன செய்கிற ஹால் புடிச்சு சேர்க்கிற நிலைமையை விட அந்த ஹாஜியார் அவங்க இருக்காரா அது நாள் வரைக்கும் அவருக்கு தெரிய மாட்டாங்க. கடைசி நேரத்துல தான் டே அப்துல் காதரே அவரை இருக்காரான்னு பாடுறா, அவரை கொண்டு போய் போறதுக்கு என்ன செய்யலாம், யாத்திகாஃப் இருக்க வைக்கலாம் அப்படின்னு தன்னை தப்பிச்சுக்கிட்டு அடுத்தவர்களை நிர்ணயிக்கிற கூடிய ஒரு அவலமான நிலை தானே இருக்கு. நடுவர் அவர்களை கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். என்னன்னா, இந்த சஹர்ல எப்படி பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சாங்க, இந்த பாங்கு சொல்ற வரைக்கும் சொல்றாங்களோ, துஆ கேட்கக்கூடிய நேரம் இஃப்தாருடைய நேரம். ஆனா இந்த பட்டிமன்றத்துல இதுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லிதான் ஆகணும். துஆ கேட்கக்கூடிய சமயத்துலதான் நம்ம பெண்மணிகள் என்ன செய்வாங்க, அப்ப வரைக்கும் சும்மா தான் இருப்பாங்க. அசர் டைம் முடிச்சிட்டு சும்மா இருப்பாங்க, ஆறு மணி வரைக்கும் சும்மா இருப்பாங்க. எப்ப துவா கேட்கணும்னு சொல்றோமோ அப்பதான் ஸ்டவ்வை பத்த வச்சு பஜ்ஜி சுடவே ஆரம்பிப்பாங்க நடுவர் அவர்களே.
பச்சி வேணுமா வேணாம்?
வேகுமா வேகாதான். சில பெண்மணிகள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா என்ன செய்யறாங்க வாங்க அங்க சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் துவா கேட்காம சமையல் கட்டிலேயே பொறுத்த என்ன செய்றாங்க, இஃப்தார் துறக்கிற நிலைமை ஆயிருச்சு நடுவர் அவர்களே. எனவே இந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என்னவென்றால், ஒரு காலத்துல எல்லாம் பாமாராதிமா காலத்தெல்லாம் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு ஒண்ணு சொல்லிக் கொடுப்போம். ஏழு வயசு ஆச்சு, அஞ்சு வயசுலயே நோன்பு நோன்பு வச்சு பழக்கப்பட்டுருவாங்க. அது மட்டுமல்ல, டே இந்த ஒரு நோன்பு மற்ற காலங்கள்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நீ நோன்பு வச்சாலும் இந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால எவ்வளவு பேணுதலா ஒரு காலத்துல இருந்தோம். ஆனா இன்னைக்கு அற்பமற்ற ஒரு மோசமான காரணத்திற்காக வேண்டி தன்னுடைய பிள்ளைகளை, என் புள்ள எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம் படிப்பு கெட்டுரும், அவன் படிக்கிறது கெட்டுன்றதுனால நிறைய பேரண்ட்ஸ் என்ன செய்யறாங்கன்னா பிளஸ் டூ காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளை, படிக்கிற மாணவர்களை அவர்களை நோன்பு வைக்க விடாமல் பேரண்ட்ஸே கெடுத்துட்டு இருக்காங்க நடுவர்கள். யதார்த்த உண்மை
டென்த்ல இருந்து tenth plus one plus two இவங்க எவனுமே ஜும்மா தொழுகிறது கிடையாது, நோன்பு வைக்கிறது கிடையாது, தராவி தொழுகிறது கிடையாது. எல்லாமே இந்த மாணவர்களுக்கு தடை.
இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. கடைசியா ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வேலை மற்றும் தேர்வினால் நோன்பை தவற விடுபவர்கள் ஏராளம் உண்டு, கோபப்படுபவர்கள் ஏராளம் உண்டு, தொழாமல் நோன்பு வைப்பவர்கள் ஏராளம் உண்டு, நண்பர்களுடன் ஊரு சுற்றி சேட்டிங் செய்து நேரத்தை வீணாக்குபவர்கள் ஏராளம் உண்டு, கெட்ட வார்த்தையை பேசுபவர்கள் ஏராளம் உண்டு, அதிகமாக துஆ கேட்காமல் இருப்பவர்கள் ஏராளம் உண்டு, ரமலானை கூட சரியாக பயன்படுத்தாமல் பேணுதலை இழந்தவர்கள் நிறைய நபர்கள் உண்டு. எனவே காலம் காலமாக பேணுதல் குறைந்து கொண்டுதான் இருக்கிறது, குறைந்து கொண்டுதான் இருக்கிறது, குறைந்து கொண்டுதான் இருக்கிறது என்று கூறி என் வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.